மாமா லண்டன்லேருந்து ஒரே கரைச்சலாக இருக்குது. தனக்கு இலங்கையிலே நம்பர் ஒன் மெத்தை யாழ்ப்பாணத்தில் எங்கே இருந்தாலும் தனக்கு வாங்கித்தான்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ யாரை கேட்டாலும் சொல்கிறாங்க அன்னை நாகா புட்சிட்டிக்கு முதலாம் மாடிக்கு போகண்டு. அங்கே பார்த்தோம்னு சொன்னால் என்ன மாதிரி மெத்தைகள் இருக்குது, சோபா இருக்குது, தலானியர் இருக்குன்னு சொல்லி எல்லாம் பார்க்க போகிறோம்.
ஸ்ப்ரிங் பெல் என்ற ஒரு கடை இருந்துச்சு.
கடைக்குள்ளே போவோம் வாங்க.
சரின்னு சொல்லி கடைக்குள்ளே போகலாம்னு சொல்லி அன்னை நாகா புட்சிட்டிக்கு நுழைந்த உடனே பாருங்க சைட்டில் படி இருக்குது. அந்த படியால் வந்து வேகமாக கடைக்குள்ளே போய் கொண்டிருந்தேன். கடைக்குள்ளே நுழைந்த உடனே அவர்கள் வந்து வணக்கம் சொல்லி வரவேற்றார்கள். கடையை பார்த்த உடனே நான் வந்து மெய் சிலித்து போயிட்டேன். இப்போ வாங்க முதலாவது மெத்தை தரத்தினை பார்ப்போம். இந்த மெத்தையானது நிலா பிராண்டுடைய மெத்தை. இதை தரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூய கற்றாழை கொண்டு தயாரிக்கப்பட்ட இந்த துணியானது பங்கசு தூசுகள் வந்து இந்த துணியில நெருங்காது, மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கும். இது பத்து வருட உத்தரவாதமும் இருபத்தஞ்சு வீத விலக்களையும் தருவோம்னு சொன்னாங்க. நான் இதை கேட்ட உடனே பாஞ்சு விழுந்து மெத்தையில படுத்துட்டேன். ஒரு வித்தியாசமான உணர்வாக இருந்து இப்படி ஒரு நாளும் இந்த மெத்தையில நான் உறங்கியதே இல்லை. உயர்தரமான ஸ்ப்ரிங் என்றபடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் துள்ளி பார்த்தோம். நீடித்த பாவனையா இருக்கும் என்று நம்பினோம். எல்லா வயதினருக்கும் ஏற்ற மெத்தை என்பதால வந்து வெயில் காலத்திலையும் குளிர் காலத்திலும் இந்த மெத்தை பாவிக்கக்கூடியதாக இருக்கும். மைக்ரோ ஃபைபர் தரத்திலான தலானி என்பதால உங்களுக்கு கழுத்துக்கு வலி இல்லாத நிம்மதியான தூக்கத்தை தரும். நானும் அப்படியே தூங்கிட்டேன் கொஞ்ச நேரத்துக்கு. இலங்கையின் உயர்தரம் வாய்ந்த சோபா செட் இங்கே இருக்கின்றபடியா மிகவும் வந்து ஒரு சொப்டான துணி, நீண்ட நேரத்துக்கு வந்து இதில் உட்கார்ந்து இருக்க முடியும். இதன் கால் பகுதி வந்து தேக்க மரத்தால் உருவாக்கப்பட்டதால வந்து நீடித்த பாவனையாக இருக்கும். பத்து வருட உத்தரவாதமும் இருபத்தஞ்சு வீத விலக்கழிவும் இந்த சோபா செட்டுக்கு தாராங்க. இந்த மெத்தைகளை உயர்ந்த தரத்திலையும் சிறப்பு விலைகளிலும் வந்து இந்த ஷோரூமுக்கு வந்தீங்க சொன்னா நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். அப்படியே ஒரு சந்தோஷமான விஷயம்னு சொன்னாங்க. எங்களுடைய Nishanthan View YouTube சேனலை பார்த்துட்டு வாரவங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்கலாம்னு சொல்லி சோபா செட்டுக்கு வந்து பதினையாயிரமும் மெத்தைக்கு ரெண்டாயிரமும் தலையணைக்கு அஞ்சூறு ரூபாயும் டிஸ்கவுண்ட் போட்டு தரலாம்னு உடனடியாகவே இந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கொள்ளுங்க. பாய்.